வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. வாழ்க வளமுடன். ஆன்மநேய அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் இன்பத்து பாலில் குறிப்பறிவுறுத்தல் என்ற அதிகாரத்தில் உள்ள இரண்டாவது குறளுக்கு சன்மார்க்க விளக்கம் காண இருக்கின்றோம். வாருங்கள் அன்பர்களே. அதிகாரம் குறிப்பறிவுறுத்தல், குறள் ஆயிரத்தி இருநூற்றி எழுபத்தி இரண்டு. கண்ணிறைந்த காரிகை காம்பேர்தோள் பேதைக்கு பெண்ணிறைந்த நீர்மை பெரிது. கண்ணிறைந்த காரிகை காம்பேர்தோள் பேதைக்கு பெண்ணிறைந்த நீர்மை பெரிது. முதலில் உலகியல் விளக்கம் காண்போம். கண்ணிறைந்த அழகும் மூங்கில் போன்ற தோளும் உடைய என் காதலிக்கு பெண்மை தன்மை நிறைந்து விளங்கும் இயல்பு மிகுதியாக உள்ளது. இப்பொழுது சன்மார்க்க விளக்கத்தை காண்போம். நம் நெற்றிப் பகுதியின் உள் நடுவில் நிறைந்துள்ள அழகிய மலரை எழுச்சி பெற செய்த வலிமையுடைய அறிஞர்கள் காண்பார்கள், நம்முள் பரவியிருக்கும் ஒளி இறைவனின் ஒளி மிக பெரியது என்று. மீண்டும் ஒரு முறை கூறுகிறேன். நம் நெற்றிப் பகுதியின் உள் நடுவில் நிறைந்துள்ள அழகிய மலரை எழுச்சி பெற செய்த வலிமையுடைய அறிஞர்கள் காண்பார்கள், நம்முள் பரவியிருக்கும் ஒளி இறைவனின் ஒளி மிக பெரியது என்று. நன்றி அன்பர்களே. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது திருமதி Bharathy Sekar. வாழ்க வளமுடன்.